Welcome to JEEVA'S cooking. இந்த என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரெட்டு வச்சு நான் வந்து ஒரு சின்ன ஒரு வந்து ஸ்நாக்ஸ், நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் டின்னராகவும் இதை பயன்படுத்திக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செய்ய போகிறோம். நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வட்ட வட்டமாக இதை கட் பண்ணிக்கிட போகிறோம். குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அது பிறகு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஆறு பீஸ் எடுத்துருக்கேன். இதை செஞ்சு பார்க்கலாம். பாருங்கள், இதை இதை வச்சு இதை வச்சு நம்ம வந்து இதை வட்டமாக எடுத்துக்கிடணும். ஒவ்வொரு பீஸையும் வட்டமாக எடுத்துக்கிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம நடுவில் வந்து ஜாம் தடவை போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஜாம் எடுத்துட்டு இதை தடவிடலாம். பாருங்கள், அந்த மாதிரி ஜாம் தடவிட்டு இந்த மாதிரி ஒட்டி வச்சிடணும். இதே மாதிரி இந்த ஒவ்வொரு செட்டையும் நம்ம இதே மாதிரி ஜாம் தடவி ஒட்டி வச்சிடணும். பாருங்கள், அந்த மாதிரி ஒட்டி வச்சிடணும். இது வச்சுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, பாருங்கள், இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை வந்து டோஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் நம்ம என்ன பண்ணலாம், அந்த ப்ரெட்டை போட்டுடலாம். எண்ணெய் நல்லா வேக விடணும். இதை அப்படியே திருப்பி போடணும். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி போட்டு வேக விடணும். அவ்வளோதான், நம்மளுடைய bread recipe வந்து ரெடி ஆகிட்டு. இது ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம், ஈஸியாக பண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.